தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. India, நம்ம நாட்டில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பல வருஷங்களாக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க பிரச்சனை hindu muslim பிரச்சனை. இது வரைக்கும் பெருசாக ஓஞ்ச பாடல. இப்போ முன்ன இருந்த மாதிரி ரொம்ப அதிகமாக இல்லைனாலும் அங்கங்கே இருக்குது, அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த அனர்த்தங்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க. நாம் நெகட்டிவாக அந்த hindu muslim கான்டென்ட் சார்ந்து ஃபைட் நடந்தாலும் நெகட்டிவாக தானே ப்ரொஜெக்ட் பண்ணி போட முடியும். அப்படியே பார்த்து பார்த்து பழகின நம்மளுக்கு இந்த கான்டென்ட்டை பார்க்கும்போது ரொம்ப புதுசாக இருக்கும். ஏப்பா நல்லா இருக்கே, ஒரு muslim ஒரு இந்து கோயிலை கட்டியிருக்காரு, திரும்ப இன்னொரு இந்து கோயிலை ஃபுல்லாக புனரமைச்சு கொடுத்துருக்காரு அவரோட சொந்த கை காசுல. அவருக்கே திறப்பு விழா கூப்பிடுறாங்க, அங்க இருக்க ஹிந்துஸ்லாம் அந்த முஸ்லீமை செலிப்ரேட் பண்றாங்க, நல்லா இருக்கே அப்படின்னு உங்களுக்கே தோணும். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் இந்த கம்யூனல் ரைட்ஸ் இருக்குல்ல, அதாவது hindu muslim பிரச்சனை, இந்த ரெண்டு மார்க்கத்தவர்கள் சார்ந்து அடிச்சுக்கிட்டு பிரச்சனைகள் பெருசா வளர்த்து அதுல உயிரிழந்தவங்க எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? இது வரைக்கும் பத்தாயிரத்துக்கும் மேல. நோய் வந்து சாவல மக்களே, மற்றவங்களை காப்பாற்ற போயிட்டு உயிரை கொடுத்தவங்களாம் கிடையாது, நாட்டுக்காக போராடல. ஆனா மார்க்கம் சார்ந்து அந்த ஒரு பிணைப்புல சண்டை போட்டு செத்தவங்க மட்டும் பத்தாயிரம் பேருக்கும் மேல. இது வருஷத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கம்யூனல் இன்சிடென்ட்ஸ் இருக்குல்ல, இதனால உயிரிழக்கிறவங்க எண்ணிக்கை மட்டும் ஐம்பதுல இருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் போகுது. உயிரிழந்த எல்லாருக்கும் குடும்பத்தினர் இருக்காங்க, ஓகேவா, அதை மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்று மூன்று இன்சிடென்ட்ஸ் நடக்குது hindu muslim பிரச்சனை சார்ந்து. இதுல உயிரிழந்தவங்க எண்ணிக்கை எண்பத்தி ஆறு பேர். ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு. எட்நூத்தி இருபத்தி ரெண்டு இன்சிடென்ட்ஸ்ல நூற்று பதினோரு பேர் உயிரிழக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல அறுபத்தி ரெண்டு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏழு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு பேர். ஸோ முன்னாடி இருந்ததோட கம்பேர் பண்றப்ப நல்லா படிச்சிருக்காங்க, படிச்சுட்டே இருக்காங்க. அதனால என்னவோ இந்த மார்க்கம் சார்ந்து சண்டை போட்டு சாகிற விஷயம் இருக்குல்ல, அது குறைஞ்சிருக்கு. ஆனால் வாஷ் அவுட்டான்னு கேட்டீங்கன்னா ஆஹா, எப்போ ஜீரோன்னு வருதோ நில்லுன்னு அப்போதான் இந்தியாவில் hindu muslim பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நம்பர்ஸ் குறைஞ்சிருக்குல்ல, அது வரைக்கும் ஓகே, மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுக்குது. இப்போ எதுக்காகப்பா அந்த நம்பர்ஸை பற்றி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கர்நாடகா இருக்குல்ல, அவங்க ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க. என்னென்ன கான்டென்ட்ஸை பற்றி நம்ம பேசுகிறோம், இதை பற்றியும் கண்டிப்பாக நம்ம பேசி சந்தோஷப்பட்டே ஆகணும்.
கர்நாடகாவில் சன்னப்பட்னா மங்களப்பேட் அப்படின்ற பகுதியில் ஸ்ரீ பசவேஸ்வரா சுவாமி டெம்பிள்னு ஒன்று இருக்குங்க. ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயில் சிதிலம் அடைஞ்சிருச்சு. மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க, பட் அந்தளவுக்கு பெருசாக பண்ண முடியல, சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதை ரெனோவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த லோக்கலில் ஹிந்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்க இருக்காங்களே, அவங்கெல்லாம் மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் பணம் அதிகமாக தேவைப்பட்டிருக்கு. கலெக்ட் பண்ண போயிருக்காங்க, பட் கலெக்ஷனும் பெருசாக அவங்களுக்கு கை கொடுக்கலங்க. பணம் அந்தளவுக்கு பத்தலை. என்ன பண்ணுறதுன்னு கையை பிசைஞ்சு நின்றுட்டு இருக்கும் போது தான் இவரோட என்ட்ரி. முசல்மான், ஒரு இஸ்லாமியர் அவர். அவர் பேர் Syed Ullah Sakhaf. இந்த கர்நாடகாவோட ராம்நகரா இருக்குல்ல, அந்த பகுதியில் லோக்கல் muslim கம்யூனிட்டி லீடராக இருக்கவர் தான் அந்த பர்சன். இவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு ரூபா கூட யாரும் செலவு பண்ண வேணாம், மொத்த கை காசையும் நானே கொடுக்குறேன், என் காசையே கொடுக்குறேன், என் பணத்தில் நீங்கள் ஒட்டு மொத்தமாக அந்த கோயில் சார்ந்து என்னென்ன ரெனோவேட் வேலை பண்ணுமோ பண்ணி முடிச்சிருங்க. இதுக்கு எனக்கு பேர் புகழ ஒன்றும் தேவையில்லைங்க, எனக்கு தோணுது நான் பண்ணுறேன், இது எனக்கு புதுசு கிடையாது அப்படின்னு சொன்னார். புதுசு கிடையாதுன்னு சொன்னார்ல, அதை மைண்டில் வச்சுங்க, கடைசி அதை பற்றி சொல்கிறேன். ஸோ இவர் சொன்ன மாதிரியே மொத்த பணத்தையும் கொடுத்துட்டாருங்க அந்த கோயிலை ரெனோவேட் பண்ணுறதுக்கு. அந்த பணத்தை வச்சு தான், எப்படி ஒரு இஸ்லாமிய சகோதரர் கொடுத்த பணத்தை வச்சு தான் ஒரு மிகப்பெரிய ஹிந்து கோயில் சார்ந்து ரெனோவேஷன் வேலையே பண்ணி முடிச்சிருக்காங்க. ஃபுல்லாக கல்லாலே உருவாக்கப்பட்ட கோயில் வேற. அதுக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரெனோவேட் பண்ணணும்னா ஈஸியான விஷயம் இல்லைங்க. அதுக்கு அந்தளவுக்கு காசு இழுக்கும், அது பயங்கரமாக. அது எல்லாத்தையும் செலவு பண்ணியிருக்காப்புல அந்த மனுஷன். இதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுல, அந்த கோயிலை இதுக்கப்புறம் பக்தர்கள் வருகை சார்ந்து ஃபுல்லாக திறக்கிறதுக்காக ஒரு பெரிய இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு பிளான் பண்ணுறாங்க. சீஃப் கெஸ்ட் அவரை கூப்பிடலாமா இவரை கூப்பிடலாமான்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே கூடியிருந்த மக்கள்லாம் ஒரு குரலை சொன்ன தரப்பு, ஏங்க அந்த மனுஷன் இல்லைன்னா இந்த கோயிலே கிடையாது, ஓகேவா, ஸோ அந்த சையதையை கூப்பிடுங்களா சீஃப் கெஸ்டா அப்படின்ட்டாங்க. ஒரு ஹிந்து கோயில் சார்ந்து பக்தர்களுக்காக திறக்கப்படுறது சார்ந்து யாருங்க சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க? ஒரு இஸ்லாமிய நண்பரை. அவருக்கு இதை விட பெருமை வேற என்ன இருக்க போகுது? முதல்ல நான் அங்கே நிற்பேன் அப்படின்னு சொன்னாரு, வந்து நின்னாரு. இவர் தலைமையில தான் இந்த கன்னட ராஜ்யோத்சவா, ஆக்சுவலாக இவங்க தான் ஃபுல்லாக இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணாங்க. இவங்க இந்த கர்நாடகாவோட ஸ்டேட் ஃபார்மேஷன் டே இருக்குல்ல, நவம்பர் ஃபர்ஸ்ட், அந்த நாளில் கோயில் திறக்கிறதுக்காக டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லாம் செட் ஆயிடுச்சா, அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன, திருவிழாக்களோடு கூடிய கோயில் திறப்புன்றது நடக்கல, வெகு விமர்சையாக நடந்துச்சுங்க. மூன்று நாட்கள் வரைக்கும் செலிப்ரேஷன். அந்த மூன்று நாட்களும் அந்த இஸ்லாமிய சகோதரர் சொன்னால, அவர் அங்கே இருந்தாப்புல, அந்த களத்தில் இருந்தாப்புல, அவருக்கு என்ன பாராட்டு பாருங்க. இது போல ரிச்சுவல்ஸ்லாம் மற்ற மார்க்கத்தின சாதனை நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இங்கே நடந்துட்டு இருக்குல்ல இந்த பூஜை இருக்குல்ல, ஏன்னா கோயில் திறக்கிறாங்க இவ்வளோ ரெனோவேஷன் ஒர்க்குக்கு அப்புறம் அப்படின்னா பூஜை புனஸ்காரம் ரொம்ப டீப்பாக கொண்டு போவாங்க. நாகேந்திர சாஸ்திரி இவர் ஒரு ஸ்காலர், இவர் பிளஸ் மஞ்சுநாத் ஆராத்யான்னு கிட்டத்தட்ட ஏழு அசோசியேட்ஸ்லாம் சேர்ந்து பூஜை புனஸ்கார வேலையை பண்றாங்க.
Sri Basaveshwara Vinayaka youth group இருக்குல்ல, இவங்க தலைமையில தான் இது எல்லாமே நடக்குது அங்க. இந்த டெம்பிளோட ப்ரீஸ்ட் பார்த்தீங்கன்னா மகாதேவ் சன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இவரோட மகன்களே எடுத்துக்கிட்டா சந்தன், மகேஷ், மனோஜ், இவங்க எல்லாரும் அந்த ரிச்சுவல்ஸை சூப்பர்வைஸ் பண்றாங்க. ஸோ இஸ்லாமியர்னா ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அங்கே, மற்றபடி சுற்றி இருக்க எல்லாருமே இந்து மார்க்கத்தை பயங்கரமாக தூக்கி பிடிக்கிறவங்க. ஆனால் ஒருத்தர் கூட முகம் சுடிக்கலைங்க. இங்கே இதை தான் நம்ம கவனிக்கணும், ஒருத்தர் கூட முகம் சுடிக்கல. சையத் இருக்கார்ல, அவர் என்னென்ன தெரியுமா ஷேர் பண்ணாரு அந்த இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவ்வளோ சந்தோஷத்தில், எங்க இது எனக்கு மட்டும் இல்லைங்க, என் குடும்பத்துக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னார். ஒரு இஸ்லாமிய ஃபேமிலி சேர்ந்தவங்க ஓகேவா, இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க. நாம இது போல விஷயங்கள் நல்ல நல்லதாக பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ பண்ணுறோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம பசங்க இருக்காங்களே அவங்களும் இதே வேலைகளை கண்டினியூ பண்ணுவாங்க. சும்மா அடிச்சுக்கிறது, வெட்டி குத்துறது, இந்த மார்க்கம் அந்த மார்க்கம்னு அப்படிலாம் கேவலமாக பண்ணாமல் நம்ம பண்ண இதே வேலையை நாளைக்கு நம்ம பசங்களாம் பண்ணுவாங்க. ஹிந்து ஒர்ஷிப் இருக்குல்ல, எங்கே நடக்குது? கோயில்களில். நாங்கள் மசூதியில் போய் என்ன பண்ணுறோம்? தொழுகிறோம். ஸோ எல்லாருமே கடவுளை நோக்கி தான் பிரார்த்தனை முன் வைக்கிறோம். இடம் மட்டும்தான் வேற, மற்றபடி நாம் வணங்குற சக்தி இருக்குல்ல அதுவாக இருக்கட்டும், நம்ம நம்பிக்கைகள் இருக்குல்ல இதுவாக இருக்கட்டும், வேண்டுதல் முறைகளாக இருக்கட்டும், மேக்சிமம் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கு. இதுல என்னங்க வேற்றுமை இருக்கு அப்படின்னு அந்த மனுஷன் கேட்டிருக்காரு. இப்படி ரெண்டு மார்க்கத்தை சேர்ந்தவங்களும் பரஸ்பரம் உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்கேன் அப்படி சொல்லியே வளர்ந்துட்டு இருந்தோம்னாக்கா சந்தோஷம் இருக்குல்ல, அது கடைசி வரைக்கும் நிலைக்கும். அமைதி இருக்குல்ல, அது ஃபுல் பிளெஜா நிலைக்கும்னு சொல்லியிருக்காரு. நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தைகள். நாம இதே மாதிரி உங்களுக்கு நாங்க கோயில் கட்டுறது, எங்களுக்கு நீங்க மசூதி கட்டி கொடுக்கறது, நாங்க உங்களுக்காக பண்றது, நீங்க எங்களுக்காக பண்றதுன்னு இருந்தா நம்மளை எவன் பிரிக்க முடியும்? எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ரெண்டு மார்க்கங்களும் சகோதரத்துவத்தோடு இப்படியே டிராவல் பண்ணணும்னு வைங்க, நம்ம நாட்டோட வளர்ச்சி இருக்குல்ல அது ரொம்ப பெருசா நிற்கும்னு சொல்றாரு. ப்ரோ, கம்யூனல் வயலன்ஸ் அதிகமாக நடக்கலைன்றதுனால நாடு வளர்ச்சி அடையுமான்னு கேட்டீங்கன்னா யோசிச்சு பாருங்கண்ணா. இந்தியாவோட வளர்ச்சியை பின்னாடி பிடிச்சி இழுக்கணும் அப்படின்னா அது எதனால முடியும்னு நினைக்கிறீங்க? உள்நாட்டு குழப்பம் மட்டும்தான். நிறைய நாடுகள் போட்டி நாடுகளுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு இது போல மதக்கலவரங்களை தூண்டி விடுற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அவ்வளோ தூரம் எதுக்கு போய்கிட்டு, சமீபத்திய எக்ஸாம்பிளே சொல்றேனே, ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துச்சுல, அந்த டைம்ல பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு மேட்டர் சொன்னாப்ல, இது போல இந்தியா வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான நாடு கிடையாது. பாருங்க, இந்தியாவில இருக்க இஸ்லாமியர்களே நம்ம பாகிஸ்தான் மக்களை இஸ்லாமியர்கள்ன்ற ஒரே காரணத்துக்காக இந்திய ராணுவம் கொன்னு குவிக்குதுன்னு இப்படிலாம் கேவலமான பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. ஆனா நாம என்ன பண்ணோம்? நம்மளோட சகோதரர்கள் இஸ்லாமியர்களை வச்சுதான் அங்க இருக்கிற பயங்கரவாதிகளை ஃபுல்லா காலி பண்ணியிருந்தோம். அதாவது மார்க்கங்களை தாண்டி மனுஷனுக்கு, சக மனுஷனுக்கு நீ நல்லதா நடந்துக்கிறியா இல்லையா, அப்படி நல்லது இல்லாம கெட்டதா நடந்துக்கிற அவனை கொல்றனா நீ பயங்கரவாதி தான். உன்னை கொல்றது இந்த மார்க்கம் அந்த மார்க்கம் இல்ல, நீ சேர்ந்த மார்க்கத்தை சேர்ந்தவனு வருவாங்கன்றத நம்ம ராணுவம் கரெக்டா ப்ரூவ் பண்ணிருந்துச்சு. நம்ம ஆபீசர்ஸ், அந்த விமன் ஆபீசர்ஸோட பிரஸ் மீட்லாம் ஞாபகம் இருக்கும்ல எல்லாருக்கும்? Okay right. So இது மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்த அவ்வளோ நாடுகள் முயற்சி பண்ணி ஒரு நாட்டோட வளர்ச்சியை இழுத்து பிடிச்சிரும். இது போல அட்டம் நிறைய முறை இந்தியா நோக்கி நடந்திருக்கு, பாகிஸ்தானே பண்ணியிருக்கு. இது எல்லாம் சேர்ந்து நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, ஈஸியா புரியும். இந்த ப்ராக்ரஸ் இருக்குல்ல நம்ம நாட்டோட வளர்ச்சின்றது, இது எப்போவுமே இப்படி ஸ்திரமா இருக்கணும்னா நாம ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் முடியும். மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, அதை ரெண்டு தரப்பும் மாறி மாறி வழங்கினா மட்டும்தான் முடியும்னு சையது சொல்லியிருக்காரு. இந்த கோயில் அமைஞ்சிருக்க பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்த உள்ளூர் மக்கள் என்னென்ன தெரியுமா சொல்றாங்க? ஏங்க அந்த மனுஷன் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷங்க, தங்கமான மனுஷங்க. இங்க வந்து எங்களுக்குள்ள இந்த முஸ்லீம் ஹிந்துன்ற வேற்றுமெல்லாம் கிடையாது. நம்ம பண்டிகை எதனா ஹிந்து பண்டிகை வருதுன்னா நாங்கள் அவங்களுக்கு உணவு பலகாரம்லாம் கொடுப்போம். அவங்க என்ன இஸ்லாமிய பண்டிகை வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க. வீடுகளுக்கு மாறி மாறி போவோம். அந்த அளவுக்கு இணக்கமா இருக்கும்னு அந்த மக்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு முஸ்லீமால எங்களுக்கு இந்த கோயில் ரெனோவேட் பண்ணி கொடுக்கப்பட்டுச்சுல, இதை விட வேற சந்தோஷம் என்னங்க இருக்க போகுது? எங்க ஏரியா முழுக்க சமாதானமும் ஒத்துழைப்பும் பெருசா இருக்குன்றதை ப்ரூவ் பண்ற மாதிரி இவ்வளவு பெரிய விஷயத்த சையது பண்ணியிருக்காரு, அண்ணனுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ட்டு அங்க இருக்க பல பேரும் சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு நல்லது ஒன்று நடந்தா அதை பார்த்து நானும் பண்ற நிலவே கிளம்புவாங்களே, இப்போ அங்கிருந்து கிளம்புறாங்க பல பேரும். நானும் சையதன மாதிரியே என்னோட மார்க்கத்தெல்லாம் கடந்து மாற்று மார்க்கத்தவர்களுக்கு இது போல நல்ல விஷயங்களை செய்வேன்னு அவங்க சபதம் ஏற்றிருக்காங்க. இதெல்லாம் கேட்க சந்தோஷமா இருக்கு. ஆக்ட் ஆஃப் கம்யூனல் குட்வில்னு சொல்லுவாங்க. என்னன்னா, மார்க்கங்களை கடந்து நீ மனுஷன் அந்த ஒரு பார்வையில மட்டும் பார்த்து உன் நம்பிக்கைக்கும் மரியாதை கொடுக்குற விஷயம் இருக்குல்ல, அதை செய்யறவங்க எண்ணிக்கை ரொம்ப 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 சொற்பம். சையது மாதிரி சில ஆட்கள் மட்டும் தான் அதை செய்வாங்க. இது சையது ஃபர்ஸ்ட் டைம் பண்றாருன்னு நினைக்காதீங்க. இதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ணாரு? வீரபத்ரேஸ்வரா கோயில் இருக்குல்ல, இந்த சாந்தி மோகனஹள்ளியில, அந்த கோயிலை முழுக்க முழுக்க கட்டி கொடுத்தது வேற யாரும் இல்ல, இதே சையது தான். ஒரு கோயிலையே கட்டி கொடுத்தவர் தான் இப்போ ஒரு கோயிலை ரெனோவேட் பண்றதுக்கு ஃபுல்லா கைகாசை கொடுத்துருக்காரு. எத்தனை பேர் இந்த மனசு வர யோசிச்சு பாருங்க. இந்து மார்க்கத்தில் அதை பண்ற இதை பண்றேன்னு கொடியை தூக்கி பிடிக்கிறவங்க கூட இந்த அளவுக்கு பணத்தை சம்பாரிச்ச பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை கொடுக்க முன் வராங்களான்னு தெரியாது. ஆனால் ஒரு இஸ்லாமிய சகோதரர் இந்த அளவுக்கு முன் வந்திருக்காரு. இந்த மசூதி இருக்குல்ல, அது பிளஸ் கோயில், இது ரெண்டுத்தையும் ஒரே ப்ரிமைசஸ்ல வச்சு அப்படிங்க இருக்கும், ஒரு காம்ப்ளெக்ஸ்ல வச்சு வழிபட்டா அதை பண்ணவரும் சையத் தான். இல்லை சையதை பத்தி இன்னொரு யூனிக்கான விஷயமா சொல்லிடுறேன். ஹிந்து மார்க்க கடவுள்கள் இருக்காங்களே, அவங்க சையதோட கனவுல வருவாங்களாம். இதே யூனிக்கா இருக்குல்ல ரொம்ப. அவர் இந்த அளவுக்கு இந்து மார்க்கம் சார்ந்து சேவை பண்றாருல, இதுக்கு பின்னாடி இந்த காரணம் இருக்குனாலும் எல்லாம் மனசார வரவேற்கலாம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினாதா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க. எல்லா வழிபாட்டு தலங்களுக்குள்ளேயும் எல்லாரும் போகணும் என்னோட ஆசை. ஆனால் நடக்கும்னு நினைக்கிறீங்களா ப்ரோ? அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா அதை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கிட்ட எந்த மார்க்கத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒரு வழிபாடு செஞ்ச உணவுப் பொருளை கொடுக்குறாங்கன்னா நம்ம சாப்பிடுவோம். பட் இது எல்லா மார்க்கத்திலும் செய்வாங்களா? இது ஒரு பெரிய கேள்வி. அதுவும் இல்லாமல் ஏ மச்சி வாடா, நீ தானே என் ஃப்ரெண்டு, மார்க்கெல்லாம் செகண்டரி அப்படின்னு எல்லா பசனுக்குள்ளேயும் இருக்க முடியுதா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை என் மார்க்கத்தில் சொல்லலை, அதனால் நான் இந்த அளவுக்கு மிங்கிளாக முடியாது, ஒரே கடவுள்ன்ற மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணம் தப்பு சொல்லலை, ஆனால் அந்த ஒரு எண்ணத்தினால மற்றவங்களும் மடை மாறாமல் இருந்தால் சரி. நாளைக்கு அவங்களும் இதே நினச்சி இதுதான் பிரச்சனை காரணமாக அமையும். கடவுள் கடவுள் எல்லாம் மேலே கை தூக்குவோம். ஆனால் யார் அந்த கடவுள்ன்றத பிரச்சனை பெருசாக வச்சு தான் அங்கங்கே கம்யூனல் வயலன்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எப்போவுமே நம்ம மார்க்கத்தை தாண்டி மனுஷத்தில் நின்னோம் கண்டிப்பாக சையது மாரி லட்சக்கணக்கான மனுஷன் நீங்கள் பார்க்க முடியும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்க நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.